வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். 50 வயதிற்கு மேற்பட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு நமக்கு கிடைக்க பெற்றிருக்கிறது. இதை பற்றித்தான் இந்த வீடியோவில் நம்ம தெள்ளத்தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மூத்த குடிமக்களுக்கான மிக முக்கியமான ஒரு தகவல் அப்படின்னே வந்து சொல்லலாம். நம்ம தமிழகத்தில் வயதானவர்கள் எவ்வளவோ பேர் வந்து இருக்கிறாங்க. எலெக்ஷன்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழியாக எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ எலெக்ஷன் முடிஞ்சு இன்னொரு நமக்கு என்ன அறிவிப்பு இருக்குன்னா, புது கவர்மெண்ட் இல்லை, அதே ஓல்டு கவர்மெண்ட் தான். திட்டங்கள் என்னென்ன இருக்குது, ஸ்கீம்ஸ் என்னென்ன இருக்குது, தமிழ்நாடு கவர்மெண்ட் சார்பாக வந்து என்ன இருக்குது, சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்பாக வந்து பார்த்திங்கன்னா என்ன அறிவிப்புகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தைய பற்றியுமே வந்து ஒரு அனலைஸ் பண்ணக்கூடிய வீடியோவாக வந்து இது இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். வீடியோவை முழுமைக்குமே வந்து ஃபஸ்ட்டு ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நிச்சயமாக வந்து பல்வேறு விதமான புரிதல்கள் அப்படின்றது வந்து புரியும். ஓகேங்களா? 50, 60, 70 வயதிற்கு மேற்பட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கான ஒரு வீடியோ அப்படின்னே வந்து சொல்லலாம். மூத்த குடிமக்கள் எவ்வளவோ பேர் வந்து பார்த்திங்கன்னா இருப்பீங்க. அந்த மூத்த குடிமக்கள் ஒருவர் ஒருவருக்குமே ரயில் கட்டணத்தில் பயணிக்கக்கூடிய நண்பர்கள் வந்து இருக்கிறாங்க. அதற்கு பிறகு இலவச சலுகைகள் மாதம் மாதம் பென்ஷன் போன்ற விஷயங்களை வாங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய மூத்த குடிமக்கள் இருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ இப்படி ஒருவர் ஒருவரும் ஒரு ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் 50 ஏஜுக்கு மேலே, ஓகேங்களா, 50 வயதிற்கு மேலே இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்புகள் தான் பார்க்க போகிறோம். முதல் அறிவிப்பு, 60 வயதிற்கு மேற்பட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு பெரும்பாலும் தங்களுடைய எதிர்காலத்திற்காக தனது அத்தியாவசிய மற்றும் மருத்துவ செலவுகளுக்காக முன்கூட்டியே சேமித்து வைக்கிறாங்க. ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் அவர்கள் மிக முக்கியமான ஒரு தருணத்தில் இதை பார்க்க வேண்டியது இருக்குது. குறிப்பாக வந்து இந்தியாவில் State Bank of India bank பிரச்சனை இருக்குது. அவங்களுக்கு மெடிக்கல் சைடு வந்து பார்த்திங்கன்னா நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து இருக்குது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் நிச்சயமாக மிக மிக முக்கியமான அறிவிப்புகள் இருக்குது. மெடிக்கல்ஸ் இருக்குது, மக்கள் மருந்தகம் இருக்குது யூனியன் கவர்மெண்ட் சார்பில், நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் சார்பில் அவ்வப்போது வந்து ஸ்கீம்ஸ் நல்லா புது புது ஸ்கீம்ஸ் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரின் சார்பில் ஒரு அறிவிப்பு, பிஎம் சார்பில், பிரைம் மினிஸ்டர் சார்பில் பிஎம் கிசான் திட்டத்தின் மூலமாக விவசாயிகளுக்கு தவணைகள் வழங்கப்படுகிறது. அடுத்த கட்டமாக இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட சில பேருக்கு பிரச்சனையாக அவங்க நினைக்கிறது என்னன்னா, அவங்களுக்கு தேவையான இந்த பென்ஷன் காசு வரத்தில்லைன்றது ஒரு பகிரங்க குற்றச்சாட்டா வந்து பார்க்கப்படுது. ஓகேங்களா? பென்ஷன் காசு ரொம்ப முக்கியம் எல்லாருக்குமே. ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு சூழ்நிலையில அது கிடைக்க மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருடைய அந்த ஒரு கருத்துக்களும் வந்து இருக்கு. ஸோ அது வந்து கொடுக்கறதுக்கு ஏற்பாடுகள் செய்யப்படும். வீடு வீடாக தேர்ந்தெடுத்து அனைத்து விதமான பயனாளிகளுக்கும் யார் யாருக்கு பென்ஷன் வரணும், என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க? சில பேருக்கு பென்ஷன் வந்துகிட்டு இருந்திருக்கும், ஆனால் திடீர்னு வராமல் போயிருக்கும். அந்த மாதிரி ஆட்களுக்கு என்ன பண்ணுறது? இப்படி ஏகப்பட்ட விதமான அறிவிப்புகள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே A to Z வந்து நம்ம நிறைய பார்க்க வேண்டியது இருக்குது. 50 ஏஜஸ்க்கு மேலே இருக்கக்கூடியவங்க, 50 வயதிற்கு மேல் இருக்கக்கூடிய நபர்களுக்கென்று இந்த அறிவிப்புகள். அதுக்கப்புறமா வந்து பெற்ற பிள்ளைகள், நீங்கள் உங்களுடைய மகன் மகளோ இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, 5 பேர் 6 பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதில் ஒருத்தர் ஏனோ தோணோன்னு உங்களை பார்த்துக்க வாய்ப்பு இருக்குது. சும்மா என்னன்னா என்ன அப்படின்ட்டு அந்த மாதிரி இருக்காங்களா? உங்களை வந்து வன்மை எப்படி சொல்கிறது, வன்புடுத்தி கொடுமைப்படுத்தி அனாதை ஆசிரமங்களை சேர்க்கணும்னு நினைக்கிறாங்களா? அதுக்கும் தொலைபேசி எண்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. எல்லாத்துக்கும் இப்போ சட்டத்தில் இடம் இருக்குங்க. ஓகேங்களா? எடுத்தோம் கவிழ்த்தோம் என முடிவுகளை எடுக்க முடியாது. உங்களுடைய சொத்து உங்கள் பெயரில் இருக்கு, உங்களுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கு அப்படின்னாலும் கூட அது உட்பட எல்லாத்திற்குமே வந்து பார்த்தீங்கன்னா தீர்வுகள் அப்படின்றது இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னமும் இருக்குது, அதை பார்ட் 2ல் பார்ட் 3ல நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப்.